நீங்க எப்போதாவது பொய் சொல்லி வெல்லணும்னு நினைச்சதுண்டா? இப்படித்தான் உலகமே ஒரு காலத்தில் நடந்துச்சு. முன்னொரு காலத்தில் உலகம் முழுவதும் பொய்கள் பரவிக் கொண்டிருந்தது. அரசர்களும் மக்களும் தர்மத்தை மாறி ஆசைக்கு அடிமையாகிப் போனார்கள். இதனால் பிரபஞ்சத்தின் சமநிலை சீரழிந்தது. அப்போது பரமசிவன் சத்யநாதர் என்ற யோகியாக அவதரித்தார். அவர் சொல்லியது ஒன்றே, உண்மை பேசு, பொய்க்கு எதிராக நில், தர்மம் வீழ்ந்தால் பிரபஞ்சம் வீழும். சத்யநாதர் காட்டியது, உண்மை என்பது ஒரு ஆயுதம், தர்மம் என்பது ஒரு தீபம். அவர் வாழ்ந்தது யோகியாக, உண்மையை வாழ்வாக்கி. அவரது பாதை பலரை மாற செய்தது. சத்யநாதர் சொன்னார், உண்மை நிலைத்தால் இளம் தீவுகளும் வெல்லும். உண்மையா வாழ்றதுதான் நம்ம ரியல் வினயம். இந்த சத்யநாதர் கதையை பகிருங்க, தர்மத்தை பரப்புங்க.